Cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை. இன்று தேய்பிறை பிரதோஷ விரத நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரருடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாவசு வருஷம் மார்கழி மாதம் ரெண்டாம் நாள். இன்று அதிகாலை ஒரு மணி முப்பத்தெட்டு நிமிஷம் வரை துவாதசி திதி உள்ளது. அதன் பின்னர் திரையோதசி திதி உள்ளது. இன்று இரவு ஏழு மணி வரை விசாக நட்சத்திரமும் அதன் பின்னர் அனுஷ நட்சத்திரம் உள்ள நாள். இன்று காலை ஆறு மணி இருபத்தி இரண்டு நிமிஷம் வரை மரண யோகமும் அதன் பின்னர் சித்த யோகமும் உள்ளது. இன்று ரேவதி மற்றும் அஸ்வினி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரையும், மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை உள்ளது. ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும், குளிகை நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரையும், யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாய் வார்த்தையில் கவனம் தேவை. தேவையில்லாத வீண் அலைச்சல், டென்ஷன் சிலருக்கு இருக்கும். பணக்கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. பெண்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க, எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துங்க. ஆண்களை பொறுத்தவரையிலே ஸ்லீப்பிங் டிஸார்டர் சம்பந்தமான பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மன அமைதி குறைவாக இருக்கும். வீட்டில் சில குழப்பங்கள் இருக்கும். பிரச்சனைகளை பெருசுப்படுத்தாதீங்க. ஜாபை பொறுத்தவரையில் சில பேருக்கு எதிர்பாராத திடீர் இடமாற்றம் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. பேங்க், இன்சூரன்ஸ், ஃபைனான்சியல் செக்டாரில் வேலை செய்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்களை பொறுத்தவரையிலே கான்சன்ட்ரேஷனோட படிக்க வேண்டிய நாள். வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கு ஆரோக்கிய குறைபாடு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் குறைவாக இருக்கும். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கும் சில நெருக்கடி இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிரயாணங்கள், பயணங்களின் பொழுது கவனம் தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. ஓம் சரவணபவ அப்படின்னு முருகனை நினைத்து வழிபடுங்க. உங்களுடைய கஷ்டங்கள் குறையும். அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு.
ரிஷபராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். குடும்பத்திலே சுபகாரியங்கள் நடப்பதற்கான நல்ல ஒரு சகுனங்கள் தென்படக்கூடிய நாளாக இருக்கும். ஒரு இடம் வாங்குறது, இல்லை இடம் வாங்கின இடத்துல ஒரு வீடு கட்டுறது, இல்லை ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்குறது, இல்லை ஒரு வில்லா வாங்குறது, இல்லை பிள்ளைகளுடைய பெண் குழந்தையோ ஆண் குழந்தையுடைய கல்யாணம் விவாகம் சம்பந்தமான விஷயங்கள்லையோ ஏதாவது ஒரு நல்ல நியூஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். பிரிந்தவர்கள் திரும்ப ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்கள், மீடியா நிறுவனங்களில் பணியாற்றுபவர்கள், அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நாளாக இருக்கும். நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும், நல்ல வாய்ப்பு கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. ஆன்மீக நாட்டம் சிலருக்கு அதிகரிக்கும். பணக்கொடுக்கல் வாங்கல் வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். சிலருக்கு சமூக சேவையிலே நாட்டம் அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய எதிர்காலம், ஃபியூச்சரை பற்றி நல்லா பிளான் பண்ணிப்பீங்க. சேமிப்பை பற்றிய சிந்தனையும் வரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. மிதுன ராசி அன்பர்களே, சிறப்பான நாள், நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். உத்தியோகத்திலே இருந்த பிரச்சனைகள் குறையும், ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும். குறிப்பாக டாக்டராக சர்ஜனாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். அதே மாதிரி டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருப்பவர்கள், education consultant, principal, teacher, H O D, dean, professor இவர்களுக்கெல்லாம் நன்மையை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வெளிநாட்டு வாய்ப்பு சிலருக்கு கிடைக்கும். ஒரு கோல்டு வாங்குறது, சில்வர் வாங்குறது, நாளைக்கு பிள்ளைகளோட கல்யாணத்துக்காக அப்படின்னு அது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஒரு ப்ரோக்ரஸை தரக்கூடிய நாளாக இருக்கும். ரியல் எஸ்டேட் ஏஜென்ட், புரோக்கர், மீடியேட்டராக இருப்பவர்களுக்கும் அனுகூலமான நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காலபைரவர் வழிபாடு. நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. கடகராசி என்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். வாய் வார்த்தையில் கவனமாக இருங்க. வண்டி வாகனங்களில் போகும்பொழுது கவனமாக இருங்க. அதே மாதிரி பணக்கொடுக்கல் வாங்கல, யாராவது கேட்பாங்க கை மாற்றி, உடனே தூக்கி கொடுத்துறாதீங்க. அவங்களோட ஹிஸ்ட்ரியை பாருங்கள். இதுக்கு முன்னாடி வாங்கினது கொடுத்தாங்களா இல்லையா, எவ்வளோ டிலே பண்ணாங்க, திரும்ப அவங்களுக்கு தர கெப்பாசிட்டி இருக்கா இல்லையா, இதெல்லாம் பார்த்து ஒரு முடிவுக்கு வாங்க. பெண்களை பொறுத்தவரையிலே காதல் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆண்களை பொறுத்தவரையிலே ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. தம்பதிகளிடையே சில பிரச்சனைகள் வரும், பேசி தீர்த்துக்குங்க. மூன்றாம் நபர் தலையீட்டை தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி ஜாபில் அல்லது ப்ரொஃபஷனில் பார்த்தீங்கன்னா Sales, marketing, business development, digital marketing, research சம்மந்தமான வேலையில் இருப்பவர்கள், டேட்டா அனாலிஸ்ட், கிளவுட் கம்ப்யூட்டிங் சம்மந்தமான வேலையில் இருப்பவர்கள், சைபர் செக்யூரிட்டி சம்மந்தமான வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே கோல்டு, சில்வர், ஜுவல்லரி ஷாப், அடகு கடை வைத்திருப்பவர்கள், டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. சிம்மராசி என்பர்களே, அஷ்டமத்து சனி நடக்குது திருக்கணித பஞ்சாங்கப்படி. ஸோ அதனால் கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும். சாப்பாட்டு விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஒரு வயசுக்கு அப்புறம் நமக்கு எந்த ஃபுட்டு ஏற்றுக்கும், எந்த ஃபுட்டுக்கு நமக்கு ஏற்றுக்காது, இல்லை எந்த சீசனுக்கு ஏற்றுக்கும் எந்த சீசனுக்கு ஏற்றுக்காதுங்கிறது வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்படி இருந்தாலே நம்ம லைஃப்பில் வந்து ஒரு ஏஜுக்கு அப்புறம் நமக்கு வந்து ப்ராப்ளம்ஸ் இருக்காது, ஹெல்த் இஷ்யூஸ் வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து கொண்டு போகலாம். நர்ஸாக பணிபுரிப்பவர்கள், ஸ்கேனிங் சென்டரில் இருக்கிறவங்க, ரேடியோகிராஃபராக இருப்பவர்கள், லேப் டெக்னீஷியனாக இருப்பவர்கள், ஃபார்மசிஸ்டாக, மெடிக்கல் ரெப்பாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். மறுமணம் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மேட்ரிமோனியாக இருக்கட்டும், இல்லை ப்ரொஃபைல்ஸ் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது நல்லது. ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் புரோக்கராக இருப்பவர்கள், மண்டி நடத்துகிறவங்க, கமிஷன் ஏஜென்ட் நடத்துபவர்கள், பால் டெய்ரி சம்பந்தமான ப்ராடக்ட்ஸ் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் நன்மையை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. கன்னிராசி அன்பர்களே, சுறுசுறுப்பாக இருக்க வேண்டிய நாள். சோம்பேறித்தனத்தை வேண்டாம். இன்றைக்கி பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம், அந்த கதையே வேண்டாம். எப்போ உங்களால் அதை பண்ணணுமோ அதை டக்குன்னு பண்ணிடுங்க. பெண்டிங் ஐட்டம்ஸே வேண்டாம். அதே மாதிரி அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு சில சங்கடங்கள் வரும், கவனமாக இருக்கணும். வாய் வார்த்தையில் கவனமாக இருக்கணும். கலீக்ஸ்டையும் கவனமாக இருங்க. எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் பவுண்ட்ரி வச்சுக்கோங்க. ஓவராக பேசிகிட்டே இருக்கக்கூடாது. அதே மாதிரி பாஸோடையும் உங்களுக்கு யார் சுப்பீரியரோ, மேனேஜரோ இல்லை சூப்பர்வைசரோ அவங்களோடையும் தேவையில்லாத விஷயங்கள்லாம் பேசாதீங்க. அது வந்து ஒரு வீக்னஸாக மாறிடும். சமூகத்தில் நல்ல பேர் உள்ளவர்களுடைய நட்பால் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். சினிமா சின்னத்திரை கலைஞர்கள், டைரக்டராக இருப்பவர்கள், பிளேபேக் சிங்கராக இருப்பவர்கள், மிமிக்ரி ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், காமெடியனாக இருப்பவர்கள், ஸ்டார்ட் அப் காமெடியனாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வீட்டிலே இருந்த குழப்பங்கள் குறையும். தந்தையினுடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் உண்டு. மளிகை வியாபாரம், super market, departmental store, oil store, rice வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு.
துலாம் ராசி அன்பர்களே, லாபத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். குறிப்பாக பிஸ்னஸை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும், லாபம் கிடைக்கும். புது ப்ராடக்ட் லான்ச் பண்ணுறது, புதுசாக ஒரு ஸ்ட்ராட்டஜி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, ஆஃபர் கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக் சம்மந்தமான பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். அது மாதிரி பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணணும், புதுசாக ஒரு அவுட்லெட் ஓப்பன் பண்ணணும், இல்லை வேற ஒரு ஃப்ரான்ச்சைசி எடுக்கணும், இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து நல்லா யோசித்து பிளான் பண்ணி பண்ணலாம். உங்களுடைய தசாபுத்தி அந்தரம் நல்லா இருந்ததுன்னா சூப்பராக நடக்கும். கலைஞர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். ஆன்லைனில் கிளாஸ் எடுப்பவர்கள், கோச்சிங் சென்டர் வச்சுருக்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். Physiotherapist, psychologist, language trainer, yoga ட்ரைனராக இருப்பவர்கள், தியானம் சம்பந்தமான விஷயங்கள் சொல்லிக் கொடுப்பவர்களுக்கெல்லாம் நன்மையை தரக்கூடிய நாளாக இருக்கும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும், பிரச்சனைகள் குறையும். குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு புரோகிரஸை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சக்தி கணபதி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்குள்ள புதன், சந்திரன், சுக்கிரன் மூணு கிரகம் சேர்ந்திருக்கு. சில அனுகூலங்கள் உங்களுக்கு வந்து சேரும். குறிப்பாக பணப்புழக்கத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல்லாம் நல்லபடியாக நடக்கும். புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, இல்லை தொழிலை எக்ஸ்பேண்ட் பண்ணுறது, ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிற பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். அரசியலை பொறுத்தவரையில் புது முயற்சியிலே முன்னேற்றம் உண்டு. லா சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், லாயராக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்கள் எது கரெக்ட் எது தப்புன்னு அனலைஸ் பண்ணி ஒரு விஷயத்தை பண்ணுறது நல்லது. அவசரம் காட்டாதீங்க. ஆண்களை பொறுத்தவரையிலே வண்டி வாகனங்களில் செல்லும்பொழுது கொஞ்சம் கவனம் தேவை, ஓவர் ஸ்பீடு வேண்டாம். மாணவர்களை பொறுத்தவரை லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் மேனேஜ்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் கூட அனுகூலமான ஒரு நாளாக இருக்கும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. தனுசு ராசி அன்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். சில நேரத்தில் நமக்கு அதோட ரிசல்ட் இமிடியேட் கிடை இமிடியேட்டாக வரும், சில நேரத்தில் வந்து டைம் ஆகும். பட் எப்படியோ நமக்கு அந்த பலன் கிடைக்கும். ஸோ ஸ்மார்ட் ஒர்க்கு அதோட சேர்ந்ததுன்னா சக்ஸஸ் உங்கள் கையில். தந்தை வழி உறவுகளுடன் இருந்த பிரச்சனை குறையும். காதலர்களுக்கு அருமையான நாள். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கும் அற்புதமான நாள். விவாகரத்து, டைவர்ஸ் சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் எதிர்பார்த்த சில நல்ல செய்தி வந்து சேரும். மறுமணம் சம்பந்தமான விஷயங்கள்லையும் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். விவசாயிகளுக்கு ஏற்றம் இறக்கம் கூடிய நாள். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும்.
மாணவர்களை பொறுத்தவரையில் ஏற்றம் இறக்கம் இருக்கும். இந்த கோர்ஸ் படிக்கணும், இந்த சர்டிஃபிகேஷன் பண்ணணும் அப்படின்னு சில பேர் முயற்சி பண்ணுவீர்கள். சம்பந்தமான விஷயங்கள் ஒரு ப்ரோக்ரஸை தரக்கூடிய நாளாக இருக்கும். லெதர் சம்பந்தமான பிஸ்னஸ் செய்பவர்கள், டைரி ப்ராடக்ட்ஸ், பால் சம்பந்தமான ப்ராடக்ட்ஸ் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கும் நன்மை தரக்கூடிய நாளாக இருக்கும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. மகர ராசி அன்பர்களே, ஏற்றத்தை தரக்கூடிய நாள். ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும் லைஃப்பில். பிஸ்னஸாக இருக்கலாம், ஜாபாக இருக்கலாம், ஈவன் பர்சனல் லைஃப்பில் கூட இருக்கலாம். பிரச்சனை இருந்திருக்கும், அந்த பிரச்சனையிலேருந்து இப்போ கொஞ்சம் ரிலீஃப் ஆகிற மாதிரி கொஞ்சம் நல்ல நியூஸ் வரும். அதை வச்சு உங்கள் ரிலேஷன்ஷிப்பை ரீஎஸ்டாப்ளிஷ் பண்ணுவீங்க. இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாளாக இருக்கும். ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமான ஷாப் வைத்திருப்பவர்கள், beauty parlour, salon, gym, tattoo centre வைத்திருப்பவர்கள், ஷாப்பிங் மாலில் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், ஃபுட்வேர் சம்மந்தமான பிஸ்னஸ் செய்பவர்கள், லெதர் சம்மந்தமான பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வீட்டிலே இருந்த குழப்பங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். தந்தை தாயினுடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் உண்டு. பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். ஆன்மீக நாட்டம் சிலருக்கு அதிகரிக்கும். ஆலய அர்ச்சகர்கள், புரோகிதர்கள், ஜோதிடர்கள், ஆலய நிர்வாகிகளுக்கும் அனுகூலமான ஒரு நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. கும்பராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்குள்ளே தான் சனியும் ராகுவும் இணைந்திருக்கிறாங்க. ஒரு நல்ல ஒரு காம்பினேஷன்னே சொல்லலாம். நல்ல காம்பினேஷன்னா ஏதாவது அப்பப்போ ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் பிரச்சனையை கொடுத்துட்டே இருப்பாங்க. கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும். அதே மாதிரி ஹோல்சேல் வியாபாரம் செய்கிறவங்க, எஃப்எம்சிஜி பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு, ரைஸ் மில், ஆயில் மில் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஆலய நிர்வாகிகள், ஆலய அர்ச்சகர்கள், புரோகிதர்கள், ஜோதிடர்களுக்கும் அனுகூலமாக இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ரொம்ப ஸ்டபனாக இருக்காதீங்க. நான் சொல்கிறதான் எல்லாரும் கேட்கணும், எல்லாரும் ஒரே இந்த ரூலை தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒப்பீனியன் இருக்கும், அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். வந்து நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. மீனராசி என்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். உத்தியோகத்திலேயோ தொழிலையோ ரொம்ப நாளாக வர வேண்டிய ஒரு நல்ல நியூஸ் உங்களுக்கு வந்து சேரும். கலைஞர்களுக்கு நல்ல மரியாதை கிடைக்கும். வீட்டிலே சில மாற்றங்கள், சேஞ்சஸ், மாடிஃபிகேஷன் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணுவீங்க. தந்தையினுடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் உண்டு. பெண்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஆண்கள் நம்பிக்கையுடன் இருப்பீங்க. இந்த விஷயம் எனக்கு நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிற ஒரு செல்ஃப் பிலீஃபோடு இருப்பீங்க. வந்து வாட்டர் லிக்விட் சம்பந்தமான பிஸ்னஸ் செய்பவர்கள், பெட்ரோலியம் கேஸ், எல்பிஜி கேஸ் சம்பந்தமான பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்களுக்கு விளையாட்டிலே ஆர்வம் அதிகரிக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நாராயணர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. நன்றி, வணக்கம்.